இந்த நேரத்தில் இன்னும் ஒரு சாரார் வராங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது சரி, அவர்கள் இருக்கிற வழிதான் சரின்னு வந்தாங்க. வந்து அவங்க தங்களை எப்படி அடையாளப்படுத்தினா, நஹ்னு ஷீஅத்து அலி, ஷீஆ நல் ஹிஸ்ப், கூட்டம், குழு, நாங்கள் அலியுடைய குழு, அலியுடைய கூட்டம் என்று தங்களை அடையாளப்படுத்தினாங்க. அதனுடைய சுருக்கமாக ஷியா என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இந்த ஷியாக்கள் ஹவாரிஜிகளுக்கு எதிராக செயற்பட்டது மட்டுமல்லாமல் அலி ரலியல்லாஹு அவர்களையும் அவர்களோடு சார்ந்த சில சஹாபாக்களை மட்டும் அவங்க அஹ்லுல் பைத்துன்னு ஒரு சிலர் அடையாளப்படுத்தி அவங்க மாத்திரம்தான் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்துன்னு சொன்னாங்கண்டா, நாங்கள் தான் உண்மையான முஸ்லீம்கள் என்று சொன்னாங்க. இந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஷியாக்களுக்கு தாவா செய்கிறாங்க. தாவா செய்யும் போது ஷியாக்கள் எல்லாம் மீறி போறாங்க. எந்த அளவுக்கு எல்லாம் மீறி போறாங்க என்றால் ஒரு சிலர் அதில் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அலிக்கு உலூஹியத் இருக்கின்றது ரலியல்லாஹு அன்ஹு. உலூஹியத் என்னன்னு? இறைத்தன்மை. அல்ல கோபம் வந்துச்சு. இப்படி பேசின உடனே கோபம் வந்த உடனே என்ன சொன்னாங்க, இவங்களை பிடிச்சி நெருப்பில் போடுங்கன்ட்டு. போடுங்கன்னு சொன்ன உடனே சொன்னாங்க, இவருக்கு உலூஹியத் இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஏன்? நெருப்பால தண்டிப்பவன் அல்லாஹ் மட்டும், எனவே அல்லாஹ் தான் அலி ரலியல்லாஹுடைய வடிவத்தில் வந்து நான் பேசுறேன் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ஹவாரிஜிகளுக்கு அனுப்புறாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள, அவங்களோட போய் பேசுங்கண்டு. ஹவாரிஜிகள்கிட்ட போன உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்ன செய்தி, இந்த வரலாறு தெரியாம சும்மா இஸ்லாம் படிக்கிறதால தான் பிரச்சனை. போய் அவங்க உட்கார்ந்து அந்த மக்களோட பேசும் போய் உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இப்படி பார்த்துட்டு, உங்களை யாரும் நபித்தோழர்கள் இல்லையே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, உங்களில் யாருமே நபித்தோழர்கள் கிடையாதே. ரெண்டாவது சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனிடமிருந்து வந்திருக்கிறேன், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்த தோழர்களோடு இருந்து வந்திருக்கிறேன். என்ன பதிவு செய்கிறாங்கண்டா, நீங்கள் புரிந்து கொண்டது தப்பு, சஹாபாக்கள் ஒருவர் கூட இப்படி புரியவில்லை. இப்போ ஃபஹமு சஹாபா ஃபஹமு சஹாபா நான் பேசும்போது என்னமோ நம்ம வழிகட்ட பெரிய ஒரு கூட்டம் போலண்டை காட்டுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. நம்ம என்னத்துக்கு இந்த ஃபஹமு சஹாபா சொல்லமுண்டா, அப்போவே இப்னு அப்பாஸ்ல எல்லாம் போய் என்ன சொன்னாங்க, இந்த வழிகட்ட கருத்து வந்தோடனே அல் ஹத்துல் ஃபாசில், இந்த பிரித்து காட்டக்கூடியது, இந்த இடத்துல எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை பிரித்து அறிய வேண்டுமா இருந்தால் இருக்கிற ஒரே ஒரு நல்ல வழி என்ன? ஃபஹமு சஹாபா. நீங்கள் புரிந்து கொண்ட முறையில் சஹாபாக்கள் யாருமே புரியவில்லை.
இந்த குர்ஆன் வசனங்களை வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன் என்ற வசனத்தை நீங்கள் புரிந்து கொண்டது போன்று சஹாபாக்கள் யாருமே புரியவில்லை என்று சொல்கிறார். எனவேதான் கடைசியில் அவங்க பிடிவாதமாக இருந்தபோது அவங்களோட யுத்தம் செய்கிறாங்க. எல்லாம் நஹர்வான் என்ற இடத்துல யுத்தம் நடக்குது. இந்த நிலையில்தான் உண்மையான முஸ்லீம்கள் தங்களை எல்லாரும் முஸ்லீம் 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 என்று சொல்லும்போது சரியான முஸ்லீம் யார் என்ற குழப்பம் புதுசாக இஸ்லாத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் வருது. அந்த இஸ்லாமிய உம்மத் விரிவடைந்து கொண்டு போகுது. இந்தியாவுக்கு வருது, ஆப்பிரிக்காவுக்கு போகுது, ஐரோப்பாவுக்கு போகுது, எல்லா இடமும் இஸ்லாம் பரவும் போது யாரை பின்பற்றுறது? எனவே சத்திய கொள்கையில் இருந்தவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்காக அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற பெயரை பயன்படுத்தினார்கள். இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற பெயர் தோன்றிய பின்னணி.